ரொட்டி துண்டுகளை வைத்து மக்களை சோதித்துப் பார்க்கும் மன்னன் ஒரு மன்னனுக்கு ஒரு மனிதன் தனக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்துகிறான் என்று அறிய ஆசைப்பட்டான் அதை சோதிப்பதற்கு ஒரு நாள் இரண்டு ரொட்டி துண்டுகளை வரவழைத்து விலை உயர்ந்த வைரக்கற்களை ஒன்றினுள் பதுக்கி வைத்தான் பிறகு இரண்டு ரொட்டி துண்டுகளையும் பணியாளன் ஒருவனிடம் கொடுத்து தகுதியுள்ள கண்ணியமான மனிதன் ஒருவனுக்கு இந்த கனமான ரொட்டியையும் மற்றொன்று சாதாரண ரொட்டியை ஒரு பிச்சைக்காரனுக்கும் கொடு என்று சொன்னான் நீண்ட அடந்த தாடியுடன் சாமியாரை போன்ற ஒரு நபருக்கு அந்த பணியாளன் வைரக்கற்கள் உள்ள ரொட்டியை அளித்தான் பிறகு மற்றொன்றை ஒரு பிச்சைக்காரனுக்கு அளித்தான் சாமியார் போன்ற நபர் தனக்கு கிடைத்த ரொட்டியை உற்று பார்த்து இது சரியாக பக்குவப்படுத்தப்படாததால் கொஞ்சம் கனமாக உள்ளது என்று நினைத்து தன் அருகில் வந்து கொண்டிருந்த பிச்சைக்காரனிடம் எனக்கு கிடைத்த ரொட்டி கனமாக உள்ளது எனக்கு அவ்வளவு பசி இல்லை ஆகையால் இதை நீ எடுத்துக்கொண்டு உன்னுடையதை எனக்கு கொடு என்றான் உடனே இருவரும் தங்களுடைய ரொட்டிகளை மாற்றிக்கொண்டனர் உடனே அந்த சாமியாரையும் பிச்சைக்காரனையும் பின்தொடர்ந்துமாறு தன் வேலையாட்களுக்கு உத்தரவிட்டான் மன்னன் அன்று மாலையே மன்னனிடம் வேலையாட்கள் அவ்விருவரை பற்றிய தகவலை கூறினர் சாமியாரைப் போல் தோற்றமளித்தவர் தன் வீட்டிற்கு சென்று பொய்தாடியை எடுத்துவிட்டு ஆசை ரொட்டியை உண்டுவிட்டு பிறகு பழையபடி தாடியை ஒட்ட வைத்து கொண்டு சாமியார் வேடத்தில் பிச்சை எடுக்க கிளம்பிவிட்டதாகவும் தன் வீட்டிற்கு சென்ற பிச்சைக்காரன் தன் மனைவியுடன் ரொட்டியை உண்ணத் தொடங்கியதும் அதற்குள் இருந்த வைரக்கற்களை அவனும் அவன் மனைவியும் கண்டனர் வைரக்கற்களை நாமே எடுத்துக்கொள்ளலாம் என்று விரும்பினான் ஆனால் அந்த பிச்சைக்காரன் இந்த ரொட்டியை அளித்த அரசு பணியாளரிடம் இதை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் இவ்வாறு வைரக்கற்கள் உள்ளிருப்பது அவருக்கு தெரியாது என்றால் அவருடைய பொருளை அவரிடமே சேர்க்க வேண்டும் ஆனால் தெரிந்த இவ்வாறு கொடுத்தார் என்றால் இவை அந்த சாமியாரை சேர வேண்டும் அதுதான் நியாயம் என்று கூறியதாகவும் வேலையாட்கள் கூறினர் அந்த பிச்சைக்காரனின் நேர்மையும் உயர்ந்த உள்ளத்தையும் அறிந்த மன்னன் கடவுளின் அருளால் வைரக்கற்கள் ஒரு போலீஸ் சாமியாரிடம் சிக்காமல் நேர்மையான ஒரு பிச்சைக்காரனை அடைந்ததை எண்ணி மகிழ்ந்த மன்னன் பிச்சைக்காரனை அரண்மனைக்கு அழைத்து அந்த வைரக்கற்களை அவனுக்கே கொடுத்து மேலும் பல பரிசுகளும் வழங்கினான் பிச்சைக்காரரும் அதை விற்று கிடைத்த பணத்தில் வியாபாரம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்தனர் இந்த கதை பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம ஜிகே கே நேச்சரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ